ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி? எதுக்காக நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செவ்வாய் பெயர்ச்சியை போடுறீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இந்த செவ்வாய் ஒழுங்காக இருந்தார்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பதவியிலாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய்க்கு முன்னாடி அடுத்து அதுக்கு முன்னாடி டாப்பில் இருக்கிறது வந்து சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்துடுத்துன்னா ஈவன் குரு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, சனி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். எதிரிகளை வெல்வதற்கு இந்த செவ்வாய் சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும், காரிய வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆரோக்கிய விஷயத்திலும் இது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய்க்கு மற்றொரு பெயர் வந்து சகோதரகாரகன். செவ்வாய்க்கு அங்காரகன்னு பேர். ஆனால் அவருடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டேன்னா அவருக்கு வந்து சகோதரகாரகன்னு பேர். பூமிகாரகன்னு இதற்கு சொல்லுவாங்க செவ்வாயம். இதில் வந்து பௌமன்னு பேர் அவருக்கு. அது என்ன பௌமன் அப்படின்னு கேட்டால் நம்ம பூமியுடைய புத்திரனான செவ்வாய்க்கு பெயர் பௌமன்னு பேர். இந்த பௌமன் வந்து நல்லா இருந்துட்டாருன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். சில எதிரியோட ஸ்தானத்தில் இருக்கிறது, மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுலாம் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஸோ பௌமன் என்கிற அங்காரகன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இதை தவிர வந்து கோச்சாரத்தில், அதாவது 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை, 1 மாதத்துக்கு ஒரு தடவை, சில சமயம் 48 நாள், 50 நாள், சில சமயம் 60 நாள் கழித்து கூட சில இடங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்திப்பார். அதாவது கோச்சார ரீதியாக நவுந்துட்டே போவார். இப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 1.5 மாதமாக அக்டோபர் மாதத்துலேருந்தே செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல சந்திரன் சேரும் பொழுதோ அல்லது சந்திரனுக்கு சப்தமஸ்தானம், அதாவது கடகத்துக்கு சப்தமஸ்தானமான மகர ராசிக்கு சந்திரன் வருகின்ற பொழுதோ, அதாவது சந்திரன் செவ்வாய் நேர் பார்வை வருகின்ற பொழுதோ, அல்லது மேஷ ராசிக்கோ விருச்சிக ராசிக்கோ சந்திரன் வருகின்ற பொழுதோ இடப்பரிவர்த்தனை பெறும் பொழுது இந்த செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகிறார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் செவ்வாய் கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார், வக்கரகதியில். பொதுவாக நீச்ச கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். அதில் அவர் வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு கெட்டது இன்னொரு கெட்டதாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குமே தவிர கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகங்கிற கான்செப்ட் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நீச்ச கிரகம் வக்கரம் அடைவதுங்கிறது வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. நெருப்பு சார்ந்த இழப்புகள், அதாவது சண்டை, வார்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் வார் நடக்கிறது, இதெல்லாம் காரணமே வந்து இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாலே அந்த டைமில் வந்து உலக அளவில் பேரழிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கடந்த 2020 பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 டைம் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க. ஒன்றா சனியோடு சேர்ந்து செவ்வாய், இல்லை சனி பார்வையில் செவ்வாய், இந்த மாதிரி அமைப்பு வந்தாலே உலக அளவில் உயிரிழப்புகள் ஜாஸ்தியாகும். அது சில இடத்துல வந்து நெருப்பால் இருக்கலாம், சில இடத்துல வந்து மருந்தால் இருக்கலாம், சில இழப்புகள் வந்து கத்தி சார்ந்த சண்டைகள்னால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உக்ரைன் வார் வந்தப்போ அந்த டைமில் தான் கடந்த வருஷம் கூட அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கக்கூடிய நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் மெஜாரிட்டி ஆஃப் the ராசிகளுக்கு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் எந்தெந்த ராசி கஷ்டப்பட போகிறாங்க, எந்தெந்த ராசி சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க. கஷ்டப்படக்கூடிய ராசிகள்லாம் வந்து துக்கத்தை அனுபவிக்கணுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருந்தால் இந்த செவ்வாய் சாதகமாக இருக்கிறத கூட சமாளிச்சிடலாம். சுக்கிரன் இன்னும் சாதகமாக இருந்தார்னா இந்த செவ்வாயுடைய பாதிப்பை கூட ஈஸியாக மேனுவர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் முக்கியமான 3 அல்லது 4 இடங்கள். 3ஆம் இடம் உங்கள் ராசிலேருந்து 3ஆம் இடம், உங்கள் ராசிலேருந்து 6ஆம் இடம், உங்கள் ராசிலேருந்து 11ஆம் இடம் ரொம்ப அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிலேருந்து 10வது இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு ஒரு 75% நற்பலன்களை கொடுப்பாரு. ஆனால் இந்த 1, 2, 4, 5, 7, 8, 9, 12 இந்த இடங்களுக்கு செவ்வாய் வந்தார்னா அந்தந்த காரகத்துவம் என்னவோ அது சம்பந்தமான பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட ராசிக்கும் இந்த பலன்களை ஒத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இது எத்தனை நாளைக்கு நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sevvai peyarchi january 21, 2025 அன்று கடக ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்து அங்கேயே வந்து ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். செவ்வாய் மிதுன ராசியில் january 21, 2025 முதல் ஏப்ரல் 3, 2025 வரை மிதுன ராசியிலே இருக்க போகிறாரு. அதனால் மேஷ ராசி நண்பர்கள், மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நியூ இயர் ராசி பலன்களும் மற்ற பெயர்ச்சி பலன்களையும் நம்ம சொல்லியிருப்போம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மேஷ ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 3ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. செவ்வாய் 3ஆம் இடத்துல இருந்தால் காரிய வெற்றி.
எந்த ஒரு விஷயத்திலும் வழக்கு, கடன், ஆரோக்கியம் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அவர் ஆரம்பத்தில் வக்கரமாக இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு 15 நாளில் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அதை பற்றியெல்லாம் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வக்கர கிரகங்கள் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தினாலும் எண்ட் ரிசல்ட் வெற்றியைத்தான் கொடுப்பார். அதனால் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் துவங்கிவிட்டது. ஏற்கனவே உங்களுடைய வேலை சார்ந்த வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு இழுபறி நிலைமையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த january 21ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் இளைய சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு உங்களுக்கு சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பணம் சார்ந்த விஷயங்கள்ல இதுல 8ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் வந்து 3ல மறையிறதுனால எதிரிகள் மறையக்கூடிய காலகட்டம். எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள் இருக்காது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல 2ஆம் இடத்துல குரு இருக்காரு. அதுவும் இந்த 2 மாதங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது பிப்ரவரி, மார்ச், january 21லேருந்து அப்புறம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பணமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் நிலம் சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வரணுமா, அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதே சமயம் நீங்கள் நிலம் வாங்கி ஏதாவது ஒரு வீடு கட்டணும், இல்லாட்டி ஒரு கடையை கட்டணும், இல்லை ஒரு ஆஃபீஸை கட்டணும், நான் கடையில் வந்து என்னோடய வாடகைக்கு விட்டுருக்கிற கடையை நான் எனக்கு மீண்டும் அதை பொசஷன் எடுத்து அதில் வந்து நான் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் நீண்ட நாட்களாக நீங்கள் எதை யோசிச்சுட்டு இருந்தீங்களோ அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த sevvai peyarchi ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ராசிநாதன் 3ல மறைகிறாரே, அதனால் எங்களுக்கு ஏதாவது நெகட்டிவ் வருமா, எங்களுக்கு ஒரு தோல்வி வருமானு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய யோகம். இவர் 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால, தந்தை ஸ்தானத்தை பார்க்கறதுனால தந்தை கூட உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார். ஆனால் அப்பப்போ மனஸ்தாபம் வந்துட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கோபத்தை குறைச்சி பேசுறது நல்லது. 9ஆம் இடத்ததிபதியான குரு 2ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுடைய வார்த்தைக்கு உங்கள் தந்தை கூட கட்டுப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வேலையில் முயற்சி, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. வருமானம் அதிகரிக்கும், தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும், வேலை வாய்ப்புகளை தேடி போகாமல் இருந்து வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய யோகம் ஏற்படும். கடந்த சில மாதங்களாக நான் இன்னும் சொல்ல போனால் அக்டோபர்லேருந்து நீங்கள் வந்து வேலைக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த அந்த கம்பெனியில் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கவா கவான்னு உக்காந்துட்டு இருக்கேன், எனக்கு ரிசல்ட்டே வரலன்னு. நீங்கள் எதிர்பார்க்காத ரிசல்ட்டெல்லாம் வரக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய பெரிய கம்பெனிஸ்லேருந்து தான் உங்களுக்கு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதங்களாக இந்த 2-2.5 மாதங்கள் இருக்குது. நிலம் சார்ந்த தொழில், அதே மாதிரி கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டம். ஸோ தொட்டது துலங்கக்கூடிய மாதங்களாக இந்த january 21 முதல் ஏப்ரல் 3 வரைக்கும் இருக்கிறதுனால நீண்ட நாளுக்கு பிறகு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம், ஏதாவது சிக்கல் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேல்மாறல், முருகனுக்குண்டான வேல்மாறலை படித்து வாருங்கள். தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் படித்து வாருங்கள். உங்களுக்கு முருகனின் அருள் கிடைத்து காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனிப்பட்ட கட்டணங்கள் உண்டு. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் இந்த 2025 ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.